ஹரி ஹரி lahari lahari கிருஷ்ணாய ஹரி ஓம் lahari lahari கிருஷ்ணாய. ஹரி ஹரி lahari லஹரியே தேவன் ஹரி ஓம் lahari அறிவதே ஞானம்.
கல்கி மகா அவதாரம் அவரை பற்றி கூறப்பட்ட அனைத்து தீர்க்கதரிசனங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை வெள்ளை குதிரை குறிக்கிறது. மேலும் அனைத்து மதங்களின் வேதங்களை அடிப்படையாகக் கொண்டு அவர் தனது ஜீவனை அளிக்கும் செய்திகளை நமக்கு பிரசங்கிப்பார் என்பதையும் அது குறிக்கிறது. கல்கி மகா அவதாரம் துன்மார்க்கரை அவரது வாயிலிருந்து வரும் வார்த்தைகளால் அழிப்பார் என்பதை அவரது கையில் உள்ள வாள் குறிக்கிறது. சர்வவல்லமையுள்ள இறைவன் உலகளாவியவர் என்பதால் அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும் சொந்தமாக மாட்டார். அவர் அனைவருக்கும் சொந்தம். கலியுகத்தின் இறுதியில் வரும் கல்கி மகா அவதாரம் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை புராணங்கள் பறைசாற்றுகின்றன. எனவே அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. அவர் அனைவருக்கும் சொந்தம். இந்த சர்வவல்லமையுள்ள இறைவன் உலகில் உள்ள அனைத்து மதங்களின் அனைத்து புனித நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து தீர்க்கதரிசனங்களையும் நிறைவேற்ற வேண்டும். இந்த அளவுகோலை நிறைவேற்றாத எவரும் கல்கி மகா அவதாரம் அல்ல. பல அவதாரங்கள் வெவ்வேறு பிரதேசங்களில் வெவ்வேறு ஆழங்களில் தோன்றியுள்ளனர். இவர்கள் அனைவரும் மனிதகுலத்தை சீர்திருத்தவும் தர்மத்தின் பாதையில் நடக்கவும் எல்லாம் வல்ல இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். இந்த தீர்க்கதரிசிகளிடையே நாம் எந்த பேதமும் காணக்கூடாது. பைபிளின் படி கல்கி மகா அவதாரம் தாவீது ராஜாவின் வம்சா வழியில் தோன்ற வேண்டும். இந்து வேதத்தின்படி அவர் சத்திரியராகவும் அதே சமயம் பிராமணராகவும் இருக்க வேண்டும். கல்கி புராணம், பாகவதம் மற்றும் vishnu புராணம். ஈஷா, இயேசு, அவருக்கு பிறகு ஒரு உன்னதமானவர், புகழப்பட்டவர், பிரேஸ்ட் ஒன் என்று அழைக்கப்படுகிறவர் வருவார் என்று தீர்க்கதரிசனம் உரைத்ததாக குரான் கூறுகிறது. குரான் அறுபத்தொன்று ஆறு. கல்கி மகா அவதாரம் திருமணமாகி குழந்தைகளை பெறுவார் என்று வேதங்களும் கூறுகின்றன. அவர் சிம்ஹல திவீபம், இலங்கை சிறிது காலம் தங்கியிருந்து பின்னர் இந்தியா திரும்புவார் என்று கல்கி புராணம் கூறுகிறது. அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் பற்றிய மிக நுணுக்கமான விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நேரடி அர்த்தத்தை கொண்டவைகளாகவும் மறைபொருளுடன் கூடியவைகளாகவும் வேத புராணங்களில் கல்கி அவதாரத்தை பற்றிய பல குறிப்புகள் உள்ளன. தன்னை தானே கல்கி என்று கூறிக்கொள்ளும் பொய்யானவர்கள் தங்களை அந்த அவதார ஸ்தானத்தில் பொருத்திக் கொள்ள முயலும்போது அவர்களை பொய்யானவர்கள் என்று வெளிப்படுத்துவதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்டவைகளே இந்த மறைபொருள்களாகும். அனைத்து மதங்களின் வேதங்களும் நாத்திகர்களால் அழிக்கப்படுவதை தடுப்பதற்காக இது இறைவனால் செய்யப்பட்டது. கல்கி மகா அவதாரத்தின் வாழ்வில் நடக்கும் அனைத்து செயல்களும் கல்கி புராணம் சொல்கிறது.
மேலும் கலி புருஷனை, அதாவது சாத்தான் குடிகொண்டு இருக்கும் அந்த மனிதனை எப்படி நேரடியாக எதிர்கொண்டு கல்கி அவனை அழிப்பார் என்பதை கல்கி புராணம் சொல்கிறது. அவருடைய தெய்வீக நோக்கம் நிறைவேறிய பிறகு அவர் எப்படி பரலோகத்திற்கு ஏறுவார் என்பதையும் கல்கி புராணம் சொல்கிறது. கல்கி மகா அவதாரம் தாமிரபரணி ஆற்றின் அருகில் தங்குவார் என்று கல்கி புராணம் ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்வுகளில் கூறுகிறது. மேலும் தாமிரபரணி நதி பாயும் திராவிட தேசத்தில் சம்பள கிராமத்தில் கல்கி மகா அவதாரம் பிறப்பார் என்றும் பாகவதம் குறிப்பிடுகிறது. இந்த நூல்களின்படி தாமிரபரணி நதிக்கு அருகில் சம்பாலா கிராமம் உள்ளது, வட இந்தியாவில் அல்ல என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் பதினொன்று அத்தியாயம் ஐந்து சுலோகங்கள் முப்பத்தொன்பது முதல் நாற்பது பின்வருமாறு விவரிக்கிறது. கலியுகத்தில் நாராயணனை பின்பற்றி வழிபடுபவர்கள் வெகு சிலரே. இந்த சொற்பமானவர்கள் தாமிரபரணி நதி ஓடும் திராவிட தேசத்தில் திருநெல்வேலி தமிழ்நாட்டில் நாராயணனை வழிபடுவதைக் காணலாம். இது மிகவும் தெளிவான தீர்க்க தரிசனம். எனவே இறுதி கல்கி மகா அவதாரம் தமிழ்நாட்டிலுள்ள தாமிரபரணி ஆற்றின் புறநகர் பகுதியில் அவரது உறைவிடம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே இறுதி அவதாரம் தென்னிந்தியாவிலிருந்து வருகிறார். இன்று பலர் எதிர்பார்ப்பதைப் போல வட இந்தியாவில் இருந்து அல்ல. மேலும் காசி அருகிலும் அல்ல. ஆதாமின் புத்தகத்தில் சர்வவல்லமையுள்ள இறைவன் ஆதாமுக்கு ஆறுதல் அளிப்பதையும் ஐயாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் தோன்றி மனிதகுலத்திற்கு முழு விடுதலையை கொடுப்பதாகவும் கூறுவதை காண்கிறோம். ஆதாம் மற்றும் ஏவாள் பவிஷ்ய மகா புராணத்தின் படி அதாமா மற்றும் ஹவ்யவதி கலியுகத்தின் தொடக்கத்தில் தோன்றினர். எனவே பிரஜாபதி அதாமாவின் காலத்திலிருந்து ஆறாயிரம் ஆண்டுகளுக்குள் கல்கி மகா அவதாரத்தை எதிர்பார்க்கலாம். பல இந்து பண்டிதர்கள் கலியுகத்தின் காலம் நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் ஆண்டுகள் என்று கூறுகிறார்கள். வேத கணித கணக்கீட்டின் விதியை புறக்கணிப்பதாலும் திவ்ய வருஷம் நமது சூரியனை அடிப்படையாக கொண்ட கணக்கீடு மற்றும் தெய்வ வருஷம் தேவர்களின் கணக்கீடு ஆகியவற்றைக் கொண்டு குழப்புவதாலும் கலியுகம் நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் ஆண்டுகள் உடையது என்று குழப்படுகிறது. இவ்வாறு கலியுகத்தின் கால அளவை ஆறாயிரம் ஆண்டுகளிலிருந்து நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் ஆண்டுகள் வரை நீட்டித்த ஒரு மாபெரும் தவறு நடந்துள்ளது. குறிப்பு: புராணங்களில் கூறப்பட்டுள்ள கலியுகம் பற்றிய விவர்ணனைகளை படித்தால் நாம் கலியுகத்தின் முடிவில் இருக்கிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கல்கி மகா அவதாரம் பிறப்பால் ஒரு சத்திரியனாகவும் உலக பற்றுகளை துறந்து ஒரு பிராமணனாகவும் வாழ்க்கை நடத்துவதன் மூலம் அவர் ராஜா, பிரதான ஆச்சாரியர் இரண்டுமாயிருப்பார். சத்திரிய தேஜஸ்.
பிரம்ம தேஜஸ் இரண்டும் அவரில் இணைந்து பிரகாசிக்கும். அவருக்கு கீழன்றி வேறு எவருக்கு கீழும் உலகம் இருக்காது. அவருக்குள் மட்டும் தான் உலகம் ஒருமைப்பாட்டுடன் இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் உலகம் துண்டு துண்டாக மதங்களின் பேரிலும் ஜாதிகளின் பேரிலும் பலவகையாக பிரிந்துவிடும். கல்கி மகா அவதாரம் தனது சொந்த தர்மத்தை போதிப்பார். அதுவே இவ்வுலகத்தார் பின்பற்ற வேண்டிய உயர்ந்த தர்மமாக இருக்கும். இதுவரை யாராலும் உபதேசிக்கப்படாத மரணமில்லா பெருவாழ்வை அடையும் செய்தியை அவர் உபதேசிப்பார். அனைத்து மதங்களின் அனைத்து வேதங்களில் துன்மார்க்கர் இணைத்துள்ள அனைத்து குப்பைகளையும் அவர் சரி செய்வார். பல தீர்க்கதரிசிகள் மற்றும் புனிதர்கள் பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் இறைவனா உருவாக்கப்பட்டனர். அவர்கள் கல்கி மகா அவதாரம் குறித்து பல தெளிவான தீர்க்கதரிசனங்களை வழங்கியுள்ளனர். அவர்களில் சிலர் ஆந்திராவின் வீர பிரம்மம், சஹஜ் மார்க்கத்தின் ராமச்சந்திரஜி, தமிழ்நாட்டின் முத்துக்குட்டி சுவாமி, வங்காளத்தின் ரவீந்திரநாத் தாகூர், தமிழ்நாட்டின் பாரதியார், அமெரிக்காவின் வில்லியம் பிரன்ஹாம் மற்றும் பலர். இந்த புனிதர்கள் கல்கி அவதாரத்தின் தோற்றம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து மிக நுணுக்கமான விவரங்களை அளித்துள்ளனர். அவை அனைத்தும் உண்மையான கல்கி மகா அவதாரத்தால் நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து புனித நூல்களிலும் உள்ள இந்த நூற்றுக்கணக்கான குறிப்புகள் மற்றும் அவரது மகிமையான வருகையை அறிவிப்பதற்காக எழுப்பப்பட்ட இந்த அனைத்து இறையடியார்களின் தீர்க்கதரிசனங்களை நிறைவேற்றுவதோ அல்லது அவைகளை தங்கள் வாழ்வில் பொருத்திக் கொள்வதோ வஞ்சகர்களால் முடியாது. முன்னோடி உலகில் துருவ நட்சத்திரம் மேருமலையின் உச்சியில் இருந்ததைப் போல இப்போது நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் வானியல் நிலைகள் இல்லை. காஞ்சி பீடம் இதை மிக திட்டவட்டமாக வலியுறுத்துகிறது. உலகம் இப்போது இருபத்தி மூன்றரை டிகிரி கோணத்தில் சாய்ந்திருப்பதால் கல்கி மகா அவதாரம் பிறக்கும் போது உள்ள நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் கட்டமைப்பு நூல்களில் கூறப்பட்டது போல இருக்காது. மேலும் ஜோதிட கணக்கீடுகள் மேஷத்தில் ராசி கட்டம் தொடங்கக்கூடாது. கன்னியில் தொடங்கி சிம்மத்தில் முடிய வேண்டும். சரியான முடிவுகளை காண்பதற்கு நாம் இந்த தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டும். நவீன தொழில்நுட்பம் சூப்பர் கம்ப்யூட்டர்களின் உதவியுடன் இதை நிறைவேறும். கல்கி மகா அவதாரம் எல்லாம் வல்ல இறைவன் என்பதால் அவருக்கு மதம் அல்லது வேத பாரபட்சம் இருக்காது. அவர் அனைத்து மதங்களின் அனைத்து வேதங்களிலிருந்தும் பிரசங்கிப்பார் மற்றும் அனைத்து மதங்களின் வேதங்களின் உண்மையான அர்த்தத்தை விளக்குவார். ஏனெனில் அவர் அனைத்து மதங்களின் வேத நாயகன் ஆவார். கீதை பதினைந்து பதினைந்து.
அனைத்து மதங்களின் அனைத்து மதங்களின் வேதங்களில் ஊடுருவிய அனைத்து இடைச்செருகல்களையும் புறக்கணிப்புகளையும் அவர் சரி செய்வார். எல்லா மதங்களின் வேதாகமங்களிலிருந்தும் நீக்கப்பட்டதையும் பொய்யான மக்கள் தங்கள் சுயநலத்திற்காக எந்தெந்த பகுதிகளை சிதைத்துள்ளனர் என்பதையும் அவர் கூறுவார். கல்கி மகா அவதாரத்தின் இந்த போதனைக்கு முன் இதுவரை எழுதப்பட்ட அனைத்து மதங்களின் வேதங்களின் அனைத்து விளக்கவுரைகளும் முக்கியமற்றதாகிவிடும். அந்த வர்ணனைகள் நூறு விழுக்காடு கச்சிதமாக இருந்திருந்தால் அவற்றை பின்பற்றிய அனைவரும் ஜீவன் முக்தி பெற்றிருப்பார்கள். அப்படி நடக்கவில்லையே. இறைவன் மற்றும் அவரது கோட்பாடு சார்ந்த விஷயங்களிலும் அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதை இது நிரூபிக்கிறது. அனைத்து மதங்களின் வேதங்களின் முழு சத்தியமும் வெளிப்பாடுகளும் அந்த வேதங்களின் நாயகனின் அதாவது கல்கியின் உபதேசங்கள் மூலம் பிரகாசிக்கும். அன்பான ஆத்திக பெருமக்களே, தயவு செய்து போலி கல்கிகளை கண்டு ஏமாற வேண்டாம். உண்மையான கடைசி அவதாரத்தை வேதங்களின் ஒளியில் தேடுங்கள். எல்லா புகழும் கணமும் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணருக்கே.